ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 154வது தலைப்பு, உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள். சென்டிமெண்டலாக உணர்ச்சி பூர்வமாக மனசை உறுத்துகிற விஷயங்களையும் ஆச்சாரங்களில் சொல்லியிருக்கிறது. இன்னொருத்தர் மேலே நம் கால் பட்டு விட்டால், புஸ்தகத்தை மிதித்து விட்டால் நமக்கே என்னமோ குற்றம் பண்ணினார் போல தோன்றுகிறது. பெரியவர்களாக இருக்கிறவர்கள் வருகிறபோது நாம் உட்கார்ந்திருந்தாலோ படுத்திருந்தாலோ அவர்களுக்கு எதிரே காலை நீட்டிக்கொண்டிருந்தாலோ நமக்காகவே உள்ளே ஏதோ அபச்சாரம் பண்ணிவிட்டது போல தோன்றுகிறது. நல்ல லக்ஷ்மீகரமாக ஒரு சுமங்கலி நாம் காரியத்தை ஆரம்பிக்கும் போது வந்தாலோ வெளியே கிளம்பும்போது எதிர்பட்டாலோ ஒரு மனநிறைவு உண்டாகிறது. இதெல்லாமே சாஸ்திரமாகவும் வந்துவிடுகின்றன. இதே சமயத்தில் அமங்கலியானவர்கள் ரொம்பவும் வருத்தப்படும்படியாகவும் அவர்களை ஒதுக்கி வைத்து விதிகள் புஸ்தகத்தில் போட்டிருக்கிறது. தாங்கள் நல்ல வைராக்கியத்தோடு ஈஸ்வர ஸ்மரணை தவிர வேறே பந்தபாசம் இல்லாமல் ஜீவித்து கடைத்தேற வேண்டுமென்ற நல்லெண்ணத்தில்தான் இப்படி ஒதுக்கி வைக்கிறார்கள் என்று அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சாஸ்திரத்தில் ஒற்றை பிராமணன் எதிரே வந்தால் அபசகுணம் என்றுந்தானே சொல்லியிருக்கிறது. இதன்படி ஒரு பெரிய வேத கனபாடிகள் தனியாக எதிரே வந்தாலும் அபசகுணம் என்றுதானே ஆகிறது. அதனால் இதெல்லாம் நம் புத்திபூர்வமாக சமாதானம் சொல்கிற சர்க்கிளுக்குள் இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.